வாழ்க்கை தான் குடிக்கார கணவன் கிட்ட சேர்ந்து ரொம்ப கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவிச்சேன். என் மகளோட வாழ்க்கையாவது நிம்மதியா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நல்ல வரம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன். முதல்லலாம் நல்லா தான் இருந்தாங்க. பிறகுதான் தெரிஞ்சது அவரும் ஒரு பெரிய குடிகாரன்னு. தினம் தினம் அடி உதன்னு என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டா. அவளோட மாமனார் மாமியார் கிட்டெல்லாம் பேசி பார்த்தேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போதான் என் சொந்தக்காரங்க மூலியமா addictionkiller இதை குடு, உன் பொண்ணோட வாழ்க்கை சீரடையும்னாங்க. என் பொண்ணுக்கு வாங்கி கொடுத்தேன். என் பொண்ணு மாப்பிள்ளைக்கு தெரியாம அவர் குடிக்கிற டீ, காஃபி, சாப்பாடு இந்த மாதிரி இல்லை எல்லாத்துலேயும் கலந்து கலந்து கொடுத்தா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் தன்னோட குடிப்பழக்கத்தை நிறுத்திட்டு ரொம்ப சந்தோஷமானாங்க. இப்போ நிம்மதியாக இருக்கான். Thanks to addictionkiller.
நம்ம addictionkiller பாதுகாப்பானது, no side effects, 100% natural.
நம்ம addictionkiller மக்கள் மனசுல இந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்கு. அதுக்கு ஒரே காரணம் இதோட ரிசல்ட் தான். எந்த போதை பழக்கமா இருந்தாலும் அதுல இருந்து சுலபமா மீண்டு வந்துடலாம். பல வருஷமா போதைக்கு அடிமையா இருந்தாலும் அவங்கள முற்றிலும் போதை பழக்கத்துல இருந்து மீட்டு எடுத்துடலாம். உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.
ஒரு நல்ல மருந்துன்னு எதை சொல்லுவாங்க? அது எடுத்துக்கிறவங்கள எந்த அளவுக்கு கியூர் பண்ணுது, அதோட நம்பகத்தன்மை, அது மக்களோட பயன்பாட்டில் எத்தனை வருஷம் இருக்குது, அதை பொறுத்து தாங்க. addictionkiller கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு மேலாக மக்களோட பயன்பாட்டில் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க எவ்வளவு போதை பழக்கத்துல அடிமையா இருந்தாலும் அதுல இருந்து மீட்டு கொண்டு வரக்கூடிய புதிய டெக்னாலஜி கொண்டது தான் நம்ம addictionkiller.
இது பாதுகாப்பானது, பக்க விளைவுகளற்றது, முழுக்க முழுக்க ஆயுர்வேத மூலிகைகளால் ஆனது.
நம்ம addictionkiller powder and liquid ஃபார்மேட்லேயே வருது. இதை ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால்.